வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Thalapathy Kumaran. நம்ம ஏற்கனவே வந்து நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, துயரமான சம்பவம். கரூரில் வந்து நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து கூட்டம் நடத்தும் போது அசம்பாவிதம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் வந்து பலியாயிருக்காங்க. இது வரைக்கும் எல்லாருமே வந்து ஆழ்ந்த இரங்கல் வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. இதை பற்றி பேசும்போது நடிகர் சத்யராஜ் அவர்கள் வந்து கடும் கண்டனங்கள் வந்து நம்ம தளபதி மேலே வந்து வச்சிருக்காரு. எந்த நோக்கத்துக்காக அவர் வைக்கிறாரு, யாரோட பின்புலத்துலேருந்து வைக்கிறாருங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் நம்ம மேலே வச்சிருக்காரு. இதை பற்றி சனம் ஷெட்டி நடிகை அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க கொஞ்சம் தெளிவாக வந்து அதுக்கு வந்து விளக்கம் அளிக்கிறாங்க. நம்ம த தளபதியோட மனநிலை வந்து ரொம்ப க வருத்தத்துக்குரியதாக இருக்கும். அதனால தான் அவர் வந்து நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்து சந்திக்காமல் வந்து போயிருப்பார். கண்டிப்பாக திரும்பி வருவார் அப்படின்ன மாதிரி நம்பிக்கை அளிக்கிற விதமாக வந்து பேசியிருக்காங்க. ரொம்ப மெச்சூர்டாக பேசியிருக்காங்க. இதை பற்றி பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் வந்து அவங்க டீம் கூட டிஸ்கஸ் பண்ணும்போது இது கண்டிப்பாக வந்து நடந்திருக்கக்கூடாது, ஆளும் கட்சி தான் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கும், செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இருக்கலாம் அப்படின்னு வந்து பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய குறைகள் வந்து சுட்டி காட்டியிருந்தாங்க. இது வந்து ஒரு துயரமான சம்பவம்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு வரக்கூடாது, எதுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க அந்த மாதிரியும் வந்து அவங்க மக்கள் பொதுமக்கள் மீதும் வந்து கருத்துக்களை வந்து வச்சிருக்கிறத வந்து நம்மளால் வந்து தெளிவாக வந்து பார்க்க முடியுது. விஜய் நம்ம தலைவர் வந்து என்ன பேசினாரு அப்படிங்கிறத வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த துயரமான சம்பவத்தை பற்றி பேசக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சுன்னு வந்து வருத்தங்கள் தெரிவிச்சிருந்தாங்க. என்ன இருந்தாலும் நமது தளபதி விஜய் அவர்கள் வந்து அடுத்தடுத்த நடக்கிற கூட்டங்களில் வந்து கவனமாக வந்து நம்ம செயல்படுவோம். கண்டிப்பாக இந்த மாதிரி அசம்பாவிதம் வந்து இனி வரும் காலங்களில் நடக்காமல் நம்ம பார்த்துப்போம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும். உண்மை வந்து வெளிச்சத்துக்கு என்னைக்காவது இருந்தால் ஒரு நாள் வந்து வந்து தான் தீரும். அது வரைக்கும் நம்ம வந்து பொறுத்திருப்போம், காத்திருப்போம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.